ஐந்தாம் தேதி சனிக்கிழமை ஒரு நீண்ட பயணங்கள்ல ஆஹ், சில விடயங்கள் ஞாபகம் வந்தது. ஸோ உங்களோட அதை கதைக்க வேணும் சொல்ல வேணும் என்று யோசிச்சேன். ஆஹ், இதுல முக்கியமா என்னென்றால் என்- எனக்கு அந்த எதிராக எழுதி கொண்டிருக்கிற யூடியூப் காரருக்கு ஒரு முக்கியமான அறிவித்தல் என்னென்றால், இப்போ அது டைம் தாண்டிட்டு இப்போ பத்து பதினொன்று, ஆனா சில நேரம் இப்பவும் அஹ், கணக்கெடுத்து கொண்டிருப்பினும் என்னென்றால், இன்றைய தினம் காலமே எட்டு மணியில இருந்து எட்டு அஞ்சுக்குள்ள அஹ், வந்து வனவிலங்குகளை, நாலு கால் ஜீவராசிகளை, மரம் விட்டு மரம் தாவராக்களை ஆஹ், கணக்கெடுக்கணும். முக்கியமா குரங்குகள், நாய்கள், ஓநாய்கள், அப்படியான வனவிலங்குகள் மனிதருடைய ஆம், ஆஹ், அதாவது கிராப்ஸ் என்று சொல்வார்கள், அதுக்குரிய கிராப்ஸுக்கு வந்து ஆஹ், என்ன சொல்றது, ஆஹ், பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காட்டு விலங்குகள், முக்கியமா குரங்குகள், அதை கணக்கெடுக்கிறாங்க. ஆகவே இந்த எட்டுல இருந்து எட்டு அஞ்சு வரைக்கும் நீங்க லைவ் போட்டீங்களோ அல்லது யூடியூப் போட்டீங்களோ அல்லது ரோட்ல போனீங்களோ தெரியாது. அந்த எனக்கு எதிராக எழுதி கொடுக்கிற கொஞ்சம் யூடியூப்காரருக்கு உங்களை சேர்த்து என்ன போறாங்க. தயவு செய்து வீட்டுல இருந்திருக்கணும் அல்லது விதா உங்களோட விதானியான்னு சொல்லுவா ஜிஎஸ் ஜிஎஸ் தயவு செய்து அறி அறிவிக்கணும். மாறி உங்களையும் சேர்த்து எண்ணிட்டினோம். சும்மா ஒரு ஜோக்கோட காலமா ஸ்டார்ட் பண்றேன். என்னென்றால் ஒரு சில ஒரு ஒரு பதிவு ஒன்று நான் பார்த்தேன். நான் அஹ், நேற்று அவர் அவருக்கு வடிவா நான் விளக்கங்களை சொல்லிக்கிறேன். அந்த தம்பிக்கு பேர் தெரியாது, நான் பேரோட பாடமாக்குறேன். அவருக்கு ஒரு சில விளக்கங்களை நான் தெளிவா சொல்லியிருக்கேன். ஆனா ஒரு சில பதிவுகளை நான் பார்த்தேன். நான் என்னென்றால் ரைட், ரெண்டு விஷயம். ஒன்று நீ- நீளமா கதைக்க வேண்டிய விஷயம், ஒன்று ஷோர்ட்டா கதைக்க வேண்டிய. நீளமா கதைக்க வேண்டிய விடயங்கள்ல ஒன்று வந்து எங்களுடைய பழைய வரலாறுகள், நாங்கள் விட்ட பிழைகள். ஷோர்ட்டா கதைக்க வேண்டியது எங்களுடைய அமைச்சர், ஆஹ், பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஆஹ், அமைச்சர் சந்திரசேகர் சம்பந்தமான ஒரு ஒரு பதிவு உண்டு. என்னென்றால் நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் ஆஹ், என்றால் என்ன அது சரியா இல்லையான்றதை மக்கள் தான் தீர்மானிக்கணும். பட் எனக்கு ஃபார் your information, அதனால தான் ஷேர் பண்ணிக்க. மற்றபடி எனக்கு அமைச்சரோட எந்த ஒரு கோபமும் இல்லை, இதுவும் இல்லை. பட் நான் நேரா என் ஒரிஜினல் ப்ரொஃபைல் இது ஷேர் பண்ண. பொறுங்க பொறுங்க பொறுங்க, நாங்கள் போன அப்புறம் வாங்க. ஓகே,
இவன் சூடாயிட்டான்.
அப்ப எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆஹ் என்னடா நான் ஏன் அதை ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா அது உண்மையா பொய்யான்றதை மக்கள் தீர்மானிக்கணும். Just information, for your information. ஒரு ஆளை டிஃபமேஷன் பண்றதுக்கு இல்ல, அது நான் ஷேர் பண்ணியிருக்கிறது உண்மையா பொய்யான்றதை மக்கள் தீர்மானிக்கட்டும். கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், வல்வெட்டித்துறையில ஆஹ் எங்களுடைய அமைச்சர் ஆஹ் போயிருந்த நேரம் ஆஹ் நான் நினைக்கிறேன் ஏற்கனவே திறந்த ரோட்டுக்கு பேர் வச்சு பேர் வைக்க போயிருக்கார் போல. அப்படிதான் இருந்த அந்த வீடியோ. ஆஹ் என்னன்னு தெரியல, யாரோ படியால் வந்து ஆஹ் நினைக்கிறேன் வேற கட்சிக்காரரோ அல்லது ஆஹ் பொதுமக்களோ, பொதுமக்களோட சொல்லித்தானே வேற கட்சிக்காரர் வளமை அந்த வேலையை செய்யறது. ஆனால் அப்படி ஒரு வேலையை செய்யறதுக்கு வேற கட்சியும் ஆஹ் யோசிக்காது. ஏனென்றால் இவை ஒருத்தரை கணக்கெடுக்கல. சோ இவையோட அந்த என்ன சொல்றது, ஆஹ் இவன் போய் நின்று படம் எடுக்கிறது, கல்ல அளந்து பாக்குறது, போட்ட தார் எடுத்து மணந்து பாக்குறது நல்லா இருக்கான் இளங்குமார். அப்படியான வேலையில பொதுமக்கள் பெருசா ஆழமா பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. நான் அப்படி திங்க் பண்ணல. ஏனென்றால் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அது பொதுமக்களுக்கு சரளமாவே விளங்கி இருக்கும்.
எலும்பிக்கு ஜூஸ் இருக்கிறது
இப்ப ஆறு மாதத்துக்கு முன்னம் இவர் பெரிய அல்லோ கள்ளத்தோடு தான் வந்தவன். நாங்கள் வெட்டி முறிக்க போறோம், பெட்ரோல் நூற்றி ஐம்பது ரூபாய் அரைவாசி குறையாக போகுது, பெட்ரோல் நூற்றி ஐம்பது ரூபாய் ஆகுவோம், பத்து லட்சத்துக்கு வந்து கார் வேண்டலாம், மற்றது வந்து என்ன சாமான் ஊழல் அளிக்கப்படும், ஊழலுக்கு எதிரான ஆளுண்டு தான் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் வந்தவர். இவர் முதல்ல ஊழலுக்கு எதிரான ஆள் என்றால் தன்னுடைய ஐடென்டி கார்டு நம்பரையும் தன்னுடைய பேங்க் பேலன்ஸையும் சொல்லணும். நான் சொல்ற மாதிரி சொல்லணும். முதலாவது ஆஹ் ஏழு மண்டா துணிவு இருந்தா நாங்கள் வெரி பிராங்கான ஆள் என்றால், இப்ப எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை என்றா என்ன, எனக்கு அடிக்கலாம் இருக்கு, எனக்கு வந்து அடிய போட இல்லாம இருக்கிறது.
கொல்லாம.
காரணம் என்னன்னா, நான் என்னட்ட இருந்த தேடி தேடி பாக்குறாங்களப்பா, தாக்கலாத அளவுக்கு. ஒரு நாள் கூட அந்த ரத்தினம் வைரம் எடுக்கிறவங்க கூட இப்படி தோண்டி இருக்க மாட்டான்டாப்பா. ஆஹ் அந்த அந்த காலத்துல டெக்ஸ்டைல் ஸ்டோரி நீங்க வாசிச்சிருப்பீங்க, அந்த தங்கம் தோண்ட போறான்னு சொல்லி பெரிய பிரச்சனை. அந்த மாதிரி அப்படி தோண்டு தோண்டு தாங்க இல்லாம தோன்றாங்க. ஆனால் தோண்டியும் ஒண்ணும் வராது ராசா. ஏன்டா இது ஒரு எம்டி பாக்ஸ், இதுக்குள்ள ஒன்றுமே இல்லை. ஆஹ் இது ஒரு நாளுமே ரைட் பெட்ரோல் வந்து நிற்கிறேன், ஒரு நாளுமே என்ன சொல்றது, ஆஹ் அப்படி நீங்க தோண்டி ஒண்ணு வராது. நானா சொன்னா தான், இது மீனராசி, நானா சொன்னா தான். மல்லி ஃபுல் டேங்க் ஆகும், ஃபுல் டேங்க் ஆகும். ஒரு நீண்ட தூர பயணம் தெற்கு நோக்கி என்ன வெப்பம். ஓகே, என்னடா நானா வந்து சொல்லி ஏதாவது என்ற ஒழிய மற்றபடி நீங்களா தோடி அர்ச்சுனா கிட்ட தேடி கண்டுபிடிக்கிறேன். அதோட சில சில விஷயங்கள் வந்து எங்களை வரலாம் இல்லை, எங்களுக்கு தெரியும். இப்ப நான் இப்ப நாற்பது வயசு, ஸோ I never thought இப்படி ஒரு பப்ளிக் ஃபிகரா வருவேன். அதால நான் இந்த சாதாரண வாழ்க்கை தான் வாழ்ந்தேன். காதல்கள் கணக்கு இருக்கு, பழைய ஞாபகங்கள் தான் அதான் ஹெடிங் போட்டிருக்கிறேன். அதுகளை தேடி போட்டா நானே சொல்றேன், நீங்க கஷ்டப்பட தேவையில்லை. அந்த பிள்ளைய பாவம் எல்லாம் கல்யாணம் கட்டி மறி பண்ணி பிள்ளை குட்டிகளோட இருக்கு. எனிவே நீங்க அதை தோண்டி போட வேண்டும் என்று நீங்க வந்தீங்கன்னா தாராளமா தோண்டி போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆஹ் ஒரு இஷ்யூவும் இல்லை. நீங்க தோ தோண்டி போடலாம். நீங்க கஷ்டப்படுறதை விட நானே போடுவேன், நானே சொல்லுவேன் உங்களுக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆஹ் பிரச்சனைக்கு வருவோம். அங்கட அமைச்சர் வந்து நான் நினைக்கிறேன் அப்படி ஒரு இது ஒன்று ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்கார் போலக்கு, ஊழல் ஒழிப்பு வன்னி அணியா, அதான் நெடுகல பேர் ஞாபகம் வருது இல்லை, வேணுமென்று ஞாபகம் இல்லைன்னு சொல்லுவாங்க சொல்றாங்க. அந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணியன்னு ஒன்று இருக்கு. அந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணியில இன்றைக்கு விடிய வந்திருந்த சம்பவங்கள் கிட்டத்தட்ட சரி மாதிரி இருந்தது. அப்ப சரி ஒரு ஷேர் பண்ண மட்டும் ஷேர் பண்ணா அப்ப ஆஹ் அப்ப நான் அதை சொன்னேன், ஆஹ் அதை இப்ப ஷேர் பண்ணினேன். ஆனால் எனக்கு I don't care, ஏனென்றால் அது சரியா பிழையான்றதை தாண்டி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. வடக்குல வந்து நாங்கள் ஆஹ், மூன்று ஜேவிபி வந்த உடனே நாங்கள் என்பிபி ஜேவிபி தான், நீங்க என்னதான் கலர் அடிச்சு பிங்க் கலருக்கு மாத்தினாலும் ஜேவிபி ஜேவிபி தான். ஸோ மூன்று ஜேவிபி வந்த உடனே நாங்கள் எதிர்பார்த்த நாங்கள் என்னென்றால் ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வரும். நாங்கள் கலரை பிடிச்சு கொடுத்தா இவங்க அந்த கலரில் எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு கடைசியா பார்த்தா எல்லா கலரோட கை கொடுக்குற மாதிரி போட்டோ தான் போட்டு விட்டுருக்காங்க. அதுல இருந்து என்ன விளங்குதுண்டா, இவையோட ஊழலை பிடிக்க வந்த இல்லை, இவ ஆட்சியை பிடிக்க வந்தவ, இவைக்கு தேவையான வசனம் வந்து ஊழல் என்ற ஒரு விடயம். சோ அதை தான் டாபிக் எடுத்திருந்தது. எல்லாருக்குமே நாட்டை மாற்றுவோம், சிஸ்டம் சேஞ்ச் வந்து கடைசியாக இவனால சேஞ்ச் பண்றது சரியான கஷ்டமா போகுது. நான் ஒன்று சொல்றேன், எங்களுடைய tamil மக்களுக்கு ஒரு தீர்க்கதரிசனமான ஒரு இது இன்றைய நாளை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நாங்க இவங்களை மாத்துறதுக்கு சரியா கஷ்டப்பட போறோம். நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறாங்க. அதோட பொதுமக்களுக்கு வந்து ஒரு பேசிக் நாலேஜ் ஒன்று வந்துட்டு இது கோயிங் சம்திங் ராங் அண்டு. ஆனால் எப்படி அதை கண்டுபிடிக்க போறோம், எப்படி இவங்களை மாத்த போறோம், இனி யாரை நல்லா அதை கொண்டு போக போறோம்ன்றது ஒரு இவற்றை பிரதி இவர் இவ- இவரை அனுரகுமார திசாநாயக்கவா இருக்கட்டும் அல்லது அமைச்சர் சந்திரசேகரா இருக்கட்டும், நாங்கள் ஜோதிச்சு நாங்கள் அஹ், இவர் எங்களுக்கு நாட்டுக்கு நல்லா செய்ய மாட்டேன். ஆனா இப்ப நான் யோசிக்கிறேன் என்னென்றால் இவர்களை நாங்கள் மாத்துறதுக்கு சரியா கஷ்டப்பட போறோம். நூற்றி ஐம்பது பேர் ஐம்பது ஐம்பது பேர் இருக்கிறாங்க. சோ இந்த அஞ்சு வருஷத்துல திருப்பியும் ஒரு அரகல போராட்டம் மாதிரி ஒன்று நடக்குது. நாங்கள் தமிழக பிரச்சனைக்கு வருவோம். வ- வடக்கில் இருக்கிற வடக்கு கிழக்கில் இருக்கிற எங்களுடைய ஆஹ், என்னுடைய tamil தெய்வங்கள்ட்ட பிரச்சனைகளுக்கு வருவோம். என்னென்றால்
tamil தெய்வங்கள். tamil இன்று.